அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
அப்பா ஐயோ அம்மா அப்பா என்னையா கேத்தலி சைடு போரி வைக்குது.
அப்பா சாகுரிமா
சஹோ சாகுரிமா கேக்குறான் பாரு அந்த ஆளு. என்ன கேத்துல சைடு போர் வைக்குதா, தலையில மிளகா இருக்குது. அது எங்க போறார்? சமான் சமான் சமான்.
ஏய் ஏய் சனில எஜமான்டா.
ஆ சாமான் பித்தளை சாமான். வா.
டங்
ஆமா மென போடுறாரு, மென போடுறாரு, களை வெட்டுறது மென போட்டு விடுறாரு. இதுல உன் மெனமா என்ன மூக்கு வீங்கி போய்க்குதே.
சனினா மூதேவி.
உனக்கு சைடு போறதானா?
டேய் ஐயோ ஐயோ ஐயோ, அவன் அடிக்கிற ஒவ்வொரு அடியும் சும்மா இடி விழுற மாதிரி விழுதுடா.
ஒரு ரேட்டு என்ன ரேட்டு வந்தா எடுக்கிற மாதிரி இருக்கிற நீ.
டேய் போடா போடா டேய்.
எவ்வளவு இருமாப்பு இருந்தா ஒரு மாயா சீதை உருவாக்கி என் கண்பாகவே கபட நாடகம் நடத்தி விட்டு சாக்கு போக்கு காட்டி யாக வளர்த்து வந்திருப்பேன்.
மாமலை வந்தா 35 ரூபா ரேட்டு.
நீ தடிபையா, உன்னை இப்பவே கொல்ல மாட்டேன். உனக்காக என் இளைய பகவான் காத்திருக்கிறார்.
ஆ
படிச்சு போ.
இளைய பகவான் காத்துட்டு இருக்காரா?
ஆமா,
டேய் அது போட்டு விடு. ஆமா, நாங்க ஏகம் சேர்த்து உங்களுக்கு சொன்ன கம்நாட்டி யாரு?
ஆ
எந்த கம்நாட்டி சொன்னா?
மரியாதையா பேச கத்துக்கடா.
டேய் உயிருக்காக பயந்து உடல் உயிருக்காக பயந்து நானோ இந்த மேகமணத்தை மறந்து யாகம் செய்வதை காட்டி கொடுத்திருக்கிறேன்றா. அவனுக்கு என்னடா மரியாதை? எந்த கம்நாட்டி சொன்னான்னு சொல்லு.
உங்க சித்தப்பன் தான்.
அந்த திருட்டு பையனா சொன்னான்?
டேய்
அந்த பேமானி பையனா சொன்னான்?
டேய்
அந்த லக்காடி பையனாடா சொன்னான்?
டேய்,
ஏய்
அங்க பாருடா.
டேய் சித்தப்பா, டேய் அடா படுபாவி, நீ எல்லாம் ஒரு மனிதனாடா?
மகனே,
இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்திருக்கிறாயே.
நான் செய்யக்கூடிய வேள்வியை எதற்கு காட்டி கொடுத்திருக்கிறாயே, செய்யலாமா இப்படிப்பட்ட செயலை? அட சண்டாளா, டே சதிகாரா, அட மோசக்காரா, அட நாசக்காரா, செய்யலாமாடா இப்படிப்பட்ட காரியத்தை செய்து விட்டாயம்?
மகனே, சொல்வதை கேளப்பா. ஐயன் வந்திருக்கின்றார். ஐயன் பாதத்தில் விழுந்து மன்னிப்பு கேட்டால் உனக்கு உயிர் பிச்சை தருவார்.
மன்னிப்பு மன்னிப்பு, பாதம் பணிந்து விடு, மன்னித்து விடு, இதுவே உனக்கு வார்த்தையாகிவிட்டது. எனக்கு புத்திமதி நீ சொல்லாத.
சொல்வதை கேளப்பா.
கம்நாட்டி நாம ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கணும், பாக்குறவன் என்னடா சொல்லுவான்?
காரி முய்வான்.
உன்னை யாரா கேட்டான்?
நான் ஒதுங்கி நிக்கிறேன், போடுவோம்.
போட பாத்தியா, நான் ஒதுங்கி ஓரமா நிக்கிறேன், நீங்க சண்டை போடுங்கடான்றான். இந்த உலகத்தில எந்த சண்டை வேணாலும் போடலாம், பங்காளி சண்டை போடக்கூடாது. 1000 சம்தி சம்பாதிச்சிடலாம், அரை பங்காளியை சம்பாதிக்க முடியாது. நீ எப்படி கஷ்டப்பட்டாலும் பங்காளி வரமாட்டான். இது இது முழுமை. அப்படி இருக்க நீ நானும் சண்டை போட்டுக்கணும். அவன் சிரிக்கிறான் ஓரமா நின்று, சண்டை சதிகாரா. இந்த அசுரைன பந்துக்களை எல்லாம் கொல்வதற்காக, இந்த அசுர வர்க்கத்தை கொல்வதற்காக, இந்த நாட்டின் இந்த அந்த பாரரசால் இந்த நாட்டை அரசாள்வதற்காக, இந்த நாட்டின் மீது இவன் கொண்ட ஆசை, இதற்காகத்தான் இப்படிப்பட்ட இழிவான செயலை செய்தான். இந்த நாட்டுக்கு ஆசைப்பட்டுத்தான் இந்த அசுர இன பந்துக்களை அவர்களுக்கு காட்டி கொடுத்து விட்டான். டேய், செய்யலாமா இப்படிப்பட்ட காரியத்தை? ஆமா, கொல்லுவான் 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 என்று உரைக்கிறீர்களே. டேய், என்னை ஒருவன் கொல்ல வேண்டும் என்றால் எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? 14 வருடம் உண்ணாமல் உறங்காமல் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவன் தான் என்னை கொல்ல முடியும். இந்த காலத்தில் எப்படி எவன்டாகிறான் 14 வருஷம் சாப்பிடாம
எமது இளைய பகவான்.
அப்படியா? எதுக்குற கூப்பிடுறான்?
சுவாமி வாருங்க வாருங்க.
ஐயா,
பார்த்தாயா நடையை?
இவனோ என்னை கொல்ல வல்லவன். இவனை பார்த்தால் ஒரு குழந்தை போல் காட்சி அளிக்கிறான் என் கண் முன்னே. இவனாவது என்னை கொல்வதாவது, இது நடப்பதாவது, அதை நான் ஏற்றுக்கொள்வதாவது. டேய், என்னை நீ கொல்வாயா? அது உன்னால் முடியுமா?
என்ன மகனே, சொல்வதை கேளப்பா. உன்னை கெட்டு போவதில்லை.
டேய், நீ எனக்கு கிடுகிடு.
ஐயன் பாதத்தில் விழுந்தால் உனக்கு உயிர் பிச்சை.